బొమ్మ బొమ్మ తాతయ్య తయ్య నకతి నాక్ నకతిన భజంకరే భూతమిత నకతమి తితాం తితాం తోం తై తై గణపతి నాయక.
நமஸ்காரம். மிகவும் சந்தோஷமான ஒரு தருணத்துல நாங்க நிக்கிறோம். navarathri ஆரம்பிச்சு ஒரு ஒரு வீட்டுல ஒரு ஒரு பூஜை பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. நாங்க எங்க ஸ்பிரிச்சுவல் குரூப், அதாவது பாரதி ஸ்ரீதரோட தலைமையில நாங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு சுவாசினி பூஜையை எங்க விஎம் ஹால்ல வந்து அப்படியே ஜெகஜாலமா அழகா பண்ணிட்டு இருக்கோம். இது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல உள்ள சுமங்கலிங்களுக்கு நாங்க பூஜை பண்ணுவோம். பிளஸ் ஒன்பது நவதுர்கா உள்ள குட்டியில இருந்து கொஞ்சம் பெருசு பாலா வரைக்கும் நாங்க பூஜை பண்ண போறோம். நீங்க எல்லாருமே சேவிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதுக்காக தான் இந்த பதிவு.
இந்த முறை navarathri என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா அந்த அமாவாசை ஆரம்பிச்சு பிரதம திதி, திதியை, திருத்தியை, இன்னைக்கு பஞ்சமி எல்லாம் கரெக்டா வருது அந்த நாட்கள். அண்ட் நமக்கு எல்லாமே அந்த திதிகளினுடைய அளவும் அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒன்பது ராத்திரிக்கு பதிலாக பத்து ராத்திரி நம்ம வந்து navarathri கொண்டாடுறோம். பதினோராவது நாள் தான் விஜயதசமி கொண்டாட போறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆம், ஒரு தெய்வீகமான ஒரு விஷயத்த நம்ம இப்ப பண்ணலாம் அப்படின்னு.
இசையால வசமாகாத உயிர்களே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதனால தான் வந்து சங்கீத மும்மூர்த்திகள் கீர்த்தனைகளாக பாடல்கள் பாடி இறைவனை அழைத்தாங்க. அது மாதிரி நாயன்மார்கள் வந்து தேவாரமும் திருவாசகமும் பன்னிரு திருமுறைகளும் பாடி இறைவனை அழைத்தாங்க. அது போல ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்தம் பாடினாங்க. இப்படி பாடல்கள் மூலமாக இறைவனை அடைவது ரொம்ப சுலபம்ங்கிறதுனால தான் இன்னைக்கும் நம்ம இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை பாட்டோட ஆரம்பிக்க போறோம்.
அவர் வாசுவே கரம் பாரதி அங்கினாம் சதுர்கணராஜா தாள மந்திர பகுத்தாம் சத்துர மண்டல கி சுரபாஷா బొమ్మ బొమ్మ తాతయ్య తయ్య నకుతి నాక్ నకుతిన భజంకరే ఉదమిత నకుతి మితితాం పితాం తోం తై తై గణపతి నాం సదా.
உங்க எல்லாருக்கும் நிச்சயமா ஏதோ ஒரு நல்லது நடக்கும், நல்ல சிறப்பு நடக்க போகுதுன்னு நிதர்சனமான ஒரு உண்மை. இங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அத்தனை பேருமே நிச்சயமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவா எங்க ஆத்தான்றது பிளெஸிங்ஸ், அவங்களோட பிளெஸிங்ஸ் நிறைய கிடைக்க போகுது.
இன்னும் தெய்வீகமாக்குறதுக்கு விளக்கு ஏற்றி அதை ஆரம்பிக்கிறது உண்டு. நளினி அம்மா அவங்க வந்து இப்போ விளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியை ரொம்ப மங்களகரமா ஆரம்பிச்சு வைக்கிறாங்க.
स्वस्तैः स्मृतामधिमतीव शुभां तदासि दारिद्र्यदुःखपजहारिणिका त्वदन्या सर्वोपकारकरणाय सदार्द्रचित्ता सर्वाबाधा प्रशमनं त्रैलोक्यस्याखिलेश्वरी एवमेव त्वया कार्यमस्मद्भैर्विनाशनं सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते ऐश्वर्यमाजुरारोग्यं मङ्गलं देहि मे शुभे. सुवासिनी देवताजी नमो नमः. अनन्तकोटि प्रार्थना प्रदक्षिण नमस्कारान् समर्पयामि. शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते.
இப்போ இந்த இருக்கிற காலத்துல அம்பாள் நேர வருவாளானா வருவா. எப்படி வருவான்னா அவகிட்ட நம்ம எப்படி பக்தி பண்றோமோ, எவ்வளவு அன்பா இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வருவா நம்மள்ட்ட. இது பிரத்யட்சமா நடந்தது. திருவண்ணாமலையில ஒரு தடவை கிரிவலம் போகும்போது எனக்கு கால் முடியாம ஆயிடுச்சு. டாய்லெட்ல கால் விட்டுட்டேன் தெரியாம. ஸோ ஆனா அம்பாள் மேல பாரத்தை போட்டு கிரிவலம் வந்தேன். அந்த இடுக்கு பிள்ளையார்கிட்ட தாண்டினோன்னா யாரோ ஒரு பெரிய சுவாசனை வந்து திடீர்னு எந்த கால் கூட தெரியாது, கேட்க கூட இல்லை, கடகடன்னு வந்து உருவி விட்டாங்க. அது அன்னைக்கு அந்த வந்தது உண்ணாமலை அம்மன் தான் நான் ஃபீல் பண்ணினேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த சுவாசினி பூஜையில கலந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுதான் எனக்கு ஆக்சுவலாக முதல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லுவேன். ஆஹ் ஆனா இது மாதிரி ஒரு பூஜையில் நான் கலந்துக்கிட்டதே கிடையாது. ஆஹ் இன்னைக்கு நான் வந்து பூஜை பண்ணணும்னு நினைச்சு வந்தேன். ஆனா அம்பாளோட அனுகிரகம் என்னை உட்கார வச்சுட்டு எனக்கு பூஜை பண்ற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதுல வந்து நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
நவராத்திரின்னு சொல்லும்போது நம்மளுக்கு சாரதாம்பாள் நினைக்கும் போது எனக்கு ஒரு ஒரு நினைவு வருதுங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா வீட்டு பாம்பேல இருந்தது. அவங்க வீட்டுக்கு வந்து சரி சங்கராச்சாரிய பெரியவர் வந்திருக்காரு. அப்பெல்லாம் நான் ஒரு சின்ன ஒரு பொண்ணு, ஒரு பத்து வயசு கூட இருக்காது எனக்கு. அப்பவே அவரை பார்த்து எல்லாம் நான் இப்போ அவரை கும்பிட்டுருக்கேன் நான். அதுக்கப்புறம் இப்போ ஒரு நான் என்னோட ஃபிலிம் கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல எங்க பாட்டியும் தாத்தா ரெண்டு பேரும் அங்க குரு சுவாமிகளோட தான் இருந்தாங்க. அங்க சிருங்கேரியிலே தான் தங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாரு எங்க தாத்தா. ஸோ அங்கேயே தான் தங்கி டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது ஒரு தடவை ஜூலை மாசம் வந்து ரொம்ப மழை ஹெவியா இருந்தது. அப்போ அந்த ரிவர் கிராஸ் பண்ணும்போது எங்க பாட்டி இருந்த போட் கேப்சைஸ் ஆயிடுச்சு. கேப்சைஸ் ஆகி அவங்க அதுல வந்து அவங்க உயிர் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நினைவா இருந்தது. ஸோ எனக்கு அப்போலேருந்தே எனக்கு வந்து அந்த இடத்த போய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்க பாட்டி எப்பவுமே நீ வா, அங்க வந்து உனக்கு வந்து பார்த்தாலே உனக்கு ஒரு தனி ஒரு அனுபவமா இருக்கும் சொல்லிட்டே இருப்பாங்க. அதை சொல்லும்போது எனக்கு ஒரு
நீங்க எக்ஸ்ட்ரா வந்த மத்தவங்களும் சுமங்கலிகளாவும் பண்ணிக்கோங்க.
ஒரு ரொம்ப இமோஷனல் ஆயிடுவேன் நான், சாரி. ஸோ அங்க போகும்போது இப்போ நான் சமீபத்துல எனக்கு நானும் ஆஹ் நளினிமா அங்க போனோம், பாத்திமா எல்லாரும் சேர்ந்து அங்க போனோம். அங்க போகும்போது கரெக்டா அங்க ஒரு பிரிட்ஜ் இருந்தது. அந்த பிரிட்ஜ் கிராஸ் பண்ணும்போது ஆஹ் என்கிட்ட சொன்னாங்க இந்த இடத்துலதான் ஆஹ் அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஓகே, அவர் சங்கராச்சாரியர் பார்க்கும்போது நான் சொன்னேன், அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கூட சொல்லியிருந்தேன் நான் அவர்கிட்ட, இந்த மாதிரி ஜூலை ஒரு எங்க பாட்டி வந்து சிருங்கேரி, எங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே அங்கதான் இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு வருஷம் வந்து அவங்க ரிவர் கிராஸ் பண்ணும்போது போட் கேப்சைஸ் ஆச்சு அப்படின்னு டக்குன்னு அவர் வந்து ஜூலை இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுன்னு டக்குன்னு அப்படி சொன்னாரு. எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப புல்லரிச்சிருச்சு இப்போ. ஸோ இது வந்து எனக்கு மறக்கவே முடியலைங்க. எப்போ அதை நினைச்சாலும் எனக்கு வந்து அது ரொம்ப இமோஷனல் ஆயிடுவேன் நான். ஸோ அதே மாதிரி கரெக்டா இப்போ அங்க போகும்போது அவரை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து, ஸோ அப்போ சொன்னாங்க அந்த இடம் தான், அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துலயே பிரிட்ஜ் கட்டினாங்க, இந்த மாதிரி மறுபடியும் எதுவும் ஆயி நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் என் லைஃப்ல. அண்ட் அதுலேருந்து எனக்கு வந்து அங்க ரொம்ப போய் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப இருந்தது. அதே மாதிரி அங்க போய் பார்த்தோன்னு அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு பீஸ்ஃபுல் ஃபீலிங் இருந்தது எனக்கு. அங்க சாரதாம்பாளோட பெரிய அம்சமா அங்க உட்கார்ந்து டைம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி பீஸ் இருந்தது எனக்கு. அங்க போயிட்டு வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது பண்ணா உண்மையிலேயே சுபிட்சமா இருக்கும், இந்த ஊரும் நாடும் எல்லாம் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே நல்ல நோக்கத்தோட இந்த பூஜையை நாங்க பண்றோம். இப்படி இனிமே வருஷா வருஷம் பண்ணலாம் நாங்க முடிவு பண்ணிருக்கோம். நீங்க எல்லாரும் இந்த வருஷம் கலந்துக்க முடியாதவங்களா அடுத்த வருஷம் நிச்சயமா எங்களோட பூஜையில கலந்துக்கிட்டு அம்பாளோட ஆசீர்வாதம் பெறணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு இந்த suvasini pooja வந்து விஎம்ஏ ஹால்ல ரொம்ப சிறப்பா வந்து நடந்தது. இதனுடைய ஆரம்பம் வந்து நாங்க நவராத்திரிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஆஹ் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயுமே ஆன்மீகம் வந்து ரொம்ப சிறப்பா ப- பரவுது. இந்த பரப்புல வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரிங்கும் போது அவங்கவுங்களால முடிஞ்சதை என்னென்ன கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எங்களுடைய பங்கு ஆன்மீகத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நல்லிமாவும் பேசினோம். ஆஹ் நவராத்திரியில என்ன பண்ணலாம்னு கேட்கும் பொழுது இந்த suvasini pooja கன்னியா பூஜை தான் ரொம்ப விசேஷம். அண்ட் நாங்க ரெண்டு பேருமே இந்த ஸ்பிரிச்சுவல் டூர்ல வந்து நிறைய அம்மன் ஆலயங்கள் வந்து நாங்க பார்த்துருக்கோம். அண்ட் ஒவ்வொரு இடத்துலயும் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு மெசேஜ் எங்களுக்கு அம்மன் இருந்து வராம இருக்கவே இருக்காது. இந்த வெள்ளிக்கிழமை ஒரு சுவாசினி அண்ட் நவதுர்கா பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணி அண்ட் அவங்க அதை ஆரம்பிச்சு வச்சு ஸோ எங்களுடைய இந்த ஜேர்னில இன்னைக்கு இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப சிறப்பா நடந்தது. ஆஹ் இதுக்கு எப்படி வார்த்தைகளே இல்லை எங்களுக்கு சொல்றது.
Thank you so much.
Sakthi விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.